ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நண்பா, நெல் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்ததுலேருந்தே இன்றைக்கி தான் நெல்லுக்கு வந்திருக்குது. அதுக்கு முன்னே மக்காசோளம், பச்சை பயிறு, நாட்டு சோளத்தட்டு இந்த மாதிரின்னு ஓடிக்கிட்டு இருந்தது. எடுத்ததுமே பார்த்தீங்கன்னா நெல் ஓட்டலான்னு வந்தோம். யார் கண்ணு பட்டுச்சோ என்னமோ தெரில, ரெண்டு சுற்று தான் வந்தோம் வயலை சுற்றி. இங்கே பாருங்கள், என் நேரமா இல்லை என்னான்னு தெரியல. இந்த இடத்துல பாருங்கள், இந்த ரெண்டு போல்ட்டு கட்டாகி போச்சு. எப்படி தான் தினுசாக எனக்கு மட்டும் இந்த இடத்துல ரெண்டு போல்ட்டு கட் ஆகிருக்கும், மற்ற வண்டியெல்லாம் இங்கே கட் ஆகுதான்னு தெரியல. இங்கே வந்து எதனால் போல்ட்டு கட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம். ஓட்டுனா ரெண்டே சுற்று தான். இங்கே வாங்க, போய் நெல்லை போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சீரியஸாக சொல்லப்போனால் ராசி தான். இங்கே பாருங்கள், இந்த வயல் தான். ஐயப்பா பிச்சுக்குது. நெல் பாருங்கள் பளிச்சுன்னு. இதெல்லாம் ஓட்டுவோமான்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லி நினச்சி கூட பார்க்கல. ஆனால் நெல்லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லோடே வாங்காத போகுது நண்பா. சலன் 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 சலன்னு அப்படியே இது கொட்டுறதை பார்த்தா நமக்கே ஆசையாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே குப்பு குப்புன்னு வந்து நம்பிக்கிட்டே இருக்குது. பார்க்குறதுக்கே பளிச்சுன்னு இருக்குது. இந்த மாதிரி யாராவது நெல் ஓட்டியிருக்கீங்களா லோக்கலில் இருந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த பௌத்திர சைடெலாம் பார்த்தீங்கன்னா நண்பா நெல் தான். அங்கே போவோம் அடுத்த வருஷம். அடுத்த வருஷம்னா it means இந்த தீபாவளி முடிஞ்சு தை மாதம் இதெல்லாம் முடிஞ்சு போவோம்னு வச்சுக்கோங்களேன். தை மாதம் கண்டிஷனில் போவோம். அதே மாதிரி ஆர்பிஎம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு 14, கீரு செகண்டு தான், லோவில் செகண்டு போட்டுக்கிறது. அது பாட்டு வண்டி போகுது. அது வந்து பார்த்திங்கன்னா நெல் கொட்டுறதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ எடுத்து அமுச்சு விட்றேன். சே வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். அப்படியே அவ்வளோ சூப்பராக பார்த்தீங்கன்னா கொட்டியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா, வண்டி ஓடுற வீடியோ வந்து அடுத்தது அப்லோட் பண்ணுறேன்.